அன்பானவர்களே, இன்றைக்கி பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அன்பான தெய்வ பிள்ளைங்களே, வீட்டில் எத்தனை வருஷக்கணக்காக வருஷக்கணக்காக ஊர் ஊராக ஊர் ஊராக ஊர் ஊராக ஊர் ஊராக தூக்கிட்டு அலைஞ்ச பொருட்கள் நிறைய வச்சுருந்தேன். சரிங்களா? நான் நிறையா அதெல்லாம் தூக்கி போட்டேன். இதெல்லாம் என்ன என்னத்துக்கு நமக்கு நமக்கு சிங்கிள் ஆளுக்கு நமக்கு எதுக்கு இதெல்லாம் எதுக்கு நமக்கு? யாரும் இல்லாத அனாதை ஆயாச்சு. இப்போ அன்பானவர்களே, பாருங்கள், ஃப்ரெண்டில் இருந்த அந்த பந்தலை எடுத்துட்டு, சரிங்களா, எல்லாம் ஓஞ்சி போச்சு. ஆமாம், சும்மா அதில் அந்த ஓணான், பல்லி, பாம்பு இதெல்லாம் அதில் வந்து தங்குது. எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நம்ம திரும்ப இந்த கூடாரத்தை கட்டினதுக்கப்புறம் அந்த ஓலையை வச்சு முன்பக்கம் கொஞ்சம் கட்டணும் அன்பானவர்களே. சரிங்களா? மொட்டையாக இருக்குது, அசிங்கமாக தான் இருக்குது. என்ன பண்ண, இந்த தேவையில்லாத பொருளை பூரா கழித்து அவ்வளோத்தையும் கொளுத்த போகிறேன். நிறைய பொருள் இது உள்ள நான் ஒரு ஆள் இருக்கேன். ஒரு ஆளுக்கு எனக்கு இவ்வளோ பொருள் என்னத்துக்கு இருக்குது? எக்கச்சக்கம் இருக்குது. எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொளுத்த போகிறேன். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கொளுத்த போகிறேன். கூடாரமாவது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். மிக்சி பல வருஷமாச்சு யூஸ் பண்ணி. நமக்கு தான் கரண்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. எதுக்கு இதெல்லாம்?